Thiruparankundram மலை உச்சியில் தீபமேற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அப்பகுதியில் உள்ள காய்கறி சந்தையில் வியாபாரிகள் தீபமேற்றி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் செய்திகளை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைப்பில் இருந்திருக்கிறார். நாகேந்திரன், கள விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
ஆ வணக்கம் அபிராமி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி திருப்பரங்குன்றம் அந்த காய்கறி மார்க்கெட் முழுவதும் அந்த வியாபாரிகள் தீபங்களை ஏற்றி அவர்கள் வந்து அந்த கூட்டு பிரார்த்தனையும் அது அரசுக்கு வலியுறுத்தும் வகையிலும் நூதன போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த காய்கறி மார்க்கெட் உட்பட்ட அந்த பகுதிகளில் வந்து அனைத்து கடைகளிலுமே வந்து ஜாதி மத பேதமின்றி இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்கள் என அனைத்து அனைவரின் கடைகளிலுமே வந்து இந்த தீபம் என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சி இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்ற அரசை வலியுறுத்தும் வகையில் தான் இந்த திருப்பரங்குன்றம் காய்கறி மார்க்கெட் பகுதியில் இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த காய்கறி கடைகளில் வியாபாரிகள் தங்களது அந்த கடைகளின் முன்பு அந்த தீபங்களை ஒவ்வொரு கடையிலும் இரண்டு அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட அந்த தீபங்களை ஏற்றி அவர்கள் அந்த கூட்டு பிரார்த்தனையில் வந்து ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் வந்து பார்க்க முடிகிறது. மேலும் தங்களது கோரிக்கைகளை அரசு விரைவாக அந்த செவிசாய்த்து மலை உச்சியில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த தீபம் ஏற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவுதான் இந்த வியாபாரிகள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். கிராம பொதுமக்கள் சார்பில் வந்து அந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதை வலியுறுத்தி காலை முதல் இந்த போராட்டத்தில் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அந்த நீதிமன்ற உத்தரவுகள் சில நிபந்தனைகள் இருக்கிறது. அதனால் வந்து அதிகமான கூட்டம் கூடினால் வந்து தேவையற்ற அந்த நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை ஆகிவிடும் என்ற ஒரு காரணத்திற்காக நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் நாங்கள் வந்து எங்களது நாங்கள் வேலை செய்யக்கூடிய நாங்கள் தொழில் செய்யக்கூடிய இந்த காய்கறி மார்க்கெட் பகுதியிலேயே எங்கள் கடைகளில் வந்து அந்த தீபத்தை ஏற்றி நாங்கள் வந்து அரசின் கவனத்திற்கு ஈர்க்கும் வகையில் நாங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்கள் போல நாங்களும் இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதை வலியுறுத்தும் வகையில் உண்ணாவிரதத்துடன் எங்களது அந்த காய்கறி மார்க்கெட் பகுதியில் தீபத்தை ஏற்றி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் ஆஹ் பொதுமக்கள் அவர்களுடைய வீடுகளின் முன்பு வந்து அந்த முருகனினுடைய அந்த கொடியை சேவர் கொடியை கட்டி அவர்கள் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் இன்று நடைபெறக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய அந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது சுமார் ஐந்து மணி நேரங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அவர்கள் கைகளில் வந்து அந்த பதாகைகளை ஏந்தியபடி இந்த அரசிற்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் தான் இந்த பதாகைகளை ஏந்தியபடி அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தொடர்ந்து முருகனுடைய அந்த பாடல்களை பாடி அந்த ஆன்மீக வழிய வழியில் அந்த அற வழியில் தங்களது அந்த கோரிக்கையை வந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தான் இவர்களது அந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இருந்து அவர்கள் ஏதும் உண்ணாமல் அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியிலேயே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள், முதியவர்கள் என அனைவரும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து பங்கேற்று இருக்கிறார்கள். ஆஹ் உண்ணாமல் இருப்பதால் தேவையற்ற அந்த சோர்வு என்பது, உடல் சோர்வு என்பது ஏற்பட்டுவிடும் என்பதற்காக தொடர்ந்து அவர்கள் வந்து கந்த சஷ்டி பாராயணம் போன்ற அந்த முருகனினுடைய பல்வேறு திரு பாடல்களை பாடி அவர்கள் வந்து அந்த உற்சாகமுடன் அவர்கள் வந்து அந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் கடந்திருக்கிறார்கள். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது ஐந்து மணி நேரத்தை கடந்து தற்போது சிறப்பாக அந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பெண்கள் அதிக அளவில் இந்த பகுதியில் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அந்த தீபம் ஏற்றுவதற்கு தொடர்ந்து பல்வேறு வகையில் வந்து இது போன்ற போராட்டங்களை வந்து அறவழியில் ஆஹ் காவல்துறை அனுமதியை பெற்று அல்லது காவல்துறை அனுமதி மறுத்தால் நீதிமன்ற அனுமதியை பெற்றாவது இந்த முருகனுடைய அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தினை தீபம் ஏற்றுவதற்கான பல்வேறு அந்த பணிகளை வந்து மேற்கொள்ள இருப்பதாகவும், எங்களுடைய ஒரே கோரிக்கை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், ஒரே அந்த கோரிக்கை தான். நீதிமன்றம் அதற்கான உத்தரவு பிறப்பித்தும் அதனை அரசும் கோவில் நிர்வாகம் நடைமுறைப்படுத்தவில்லை. அதனை நடைமுறைப்படுத்தும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என தெரிவித்துதான் இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.